தயிர் சாதத்துக்கு எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஊறுகாய் தான். அதுலேயும் ஸ்பெஷல் இந்த மாவடு. இன்றைக்கி இதோட செய்முறை பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இந்த மாவடு பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு மாவடு எடுத்து அதை முன்னாடியே நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாவடு பார்த்திங்கன்னா காம்பு இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிறது நல்லா காம்போடையே கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த காம்பை வந்து ஒரு அரை இன்ச்சு நீளத்துக்கு விட்டு கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் சீக்கிரம் கெட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாவடை உப்பில் ஊற வைக்கணும். இதை ஊற வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி ஜார் எடுத்து அதை முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவடில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு விளக்கெண்ணெய் தான் சேர்க்கணும். ஏன்னா மாவடு பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு. விளக்கெண்ணெய் சேர்க்கும்போது அது வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அது ரெண்டுமே பேலன்ஸ்ட் ஆகிடும். அதுக்காக தான். இப்போ எண்ணெய் சேர்த்த பிறகு திரும்பவும் மீதி இருக்க அந்த மாவடு எல்லாமே சேர்த்துறேன். இதுக்கு மேலே திரும்பவும் இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா மாவடும் சேர்த்துட்டு மொத்தமாக 2 டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாவடு எல்லாமே இந்த விளக்கெண்ணெயில் நல்லா கோட் ஆகணும். இப்போ பாருங்கள், எல்லா மாவடுமே வந்துட்டு அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கல் உப்பை நல்லா பொடி பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு திரும்பவும் குலுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முன்ன மாதிரியே அந்த மாவடு எல்லாமே வந்து இந்த உப்பு மஞ்சளில் நல்லா மிக்ஸ் ஆகணும். கல்லுப்பில் ஊற வைக்கிறனால இந்த மாவடுலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட ஆரம்பிக்கும். இது குறைஞ்சது ஒரு 7லேருந்து 10 நாளைக்கு நல்லா ஊறணும். அப்படி ஊறும்போது பார்த்திங்கன்னா இதுலேருந்து நிறைய தண்ணி வரும். தண்ணி நல்லா வந்துச்சுன்னா தான் இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா குலுக்கி விட்டதும் பாருங்கள், அந்த மாவடு எல்லாமே அந்த உப்பு மஞ்சளில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நல்லா டைட்டாக மூடி அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து 7லேருந்து 10 நாளைக்கு நல்லா ஊற வைக்கணும். டெய்லி ஒரு டைம் கரண்டி கை எதுவுமே வைக்காமல் நல்லா குலுக்கி விட்டு வைங்க. அந்த மாதிரி வச்சாதான் மேலே வந்து வெள்ளையாக பூத்து போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், 10 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த மாவடு எல்லாமே நல்லா மூழ்கி இருக்க அளவுக்கு தண்ணி வந்துட்டு இதுலேருந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா தண்ணி வந்தால் தான் நமக்கு நல்லா அந்த எசன்ஸும் கிடைக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ நல்லா இது ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அந்த காரம் இதெல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து இது கூட சேர்க்க வெந்தயம் கடுகு பொடி பண்ணும். இதுக்கு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயத்தை வந்துட்டு லேசாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்துட்டு அப்படியே செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்துக்கு 3 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகை சேர்க்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பேன் நல்லா சூடாக இருக்கனால அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா இந்த கடுகு நல்லா சூடாகிடும். கடுகு ரொம்ப பொரிஞ்சு வரக்கூடாது, அது சூடானா போதும். அந்த ஹீட்லேயே வெந்தயமும் நல்லா செவந்து வந்துடும். இப்போ பாருங்கள், கடுகு வெந்தயம் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெந்தயத்தை ரொம்பவும் கருக விடாமல் இந்த மாதிரி செவக்க வறுத்தா போதும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க மிக்சர் ஜாரில் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பொடியை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவடோடு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இந்த மிளகாத்தூளையும் இதோட சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே சேர்த்தாச்சு. தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக இருக்க ஒரு கரண்டி இல்லை ஸ்பூன் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைப்படாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட மாவடு ரெடி ஆகிடுச்சுங்க. ஆனால் இப்போவே வந்து இதை சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த காரம்லாம் சேர்த்துருக்கனால அது நல்லா ஊறினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. இன்னும் ஒரு 2லேருந்து 3 நாள் போல் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கைப்படாமல் ஈரம் இல்லாமல் செஞ்சு வச்சிங்கன்னா 2 வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், 3 நாள் போல் நல்லா ஊறிடுச்சு. அந்த கலரே பாருங்கள், முன்ன இருந்ததை விட நல்லா வந்து மாறி வந்திருக்கு. ஓப்பன் பண்ணும்போதே வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக மாவடு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த மாவடை தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.